வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். வேத நெறி தழைத்தோங்கமிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தருள சீத வளவயற் புகழி திருஞான சம்பந்தர் பாத மலர்த்தொண்டு திருத்தொண்டு கருணை. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனான செந்தமிழ் சொக்கன் திருவருட்கருணையினாலும் இந்த பாரத தேசம் முழுவதும் எண்ணிலடங்கா ரிஷிகள், முனிவர்கள், குருமார்கள் அவதரித்து இந்த சனாதன தர்மத்தினுடைய மேன்மையையும் அதனுடைய வளர்ச்சியையும் அதனுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் நமது வாழ்நாளிலே நமக்கு கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய பொக்கிஷம் நாம் மகா பெரியவா என்று வழிபடுகின்ற ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிப பீடத்தினுடைய அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஸ்ரீ சங்கர சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் கால்படாத புண்ணிய பூமி இந்த பாரத தேசத்தில் இல்லை. அவர்கள் விளக்காத வேத வேதாந்த கருத்துக்கள் இல்லை. அவர்களைப் போல ஒரு சமநோக்கு மனிதமாக ஸ்மார்த்தன், வைஷ்ணவன் முதலான வித்தியாசங்கள் இல்லாமல் நடராஜனுடைய குஞ்சிதபாதத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தையே ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்துக்கும் கொடுத்து பல்வேறு விதமான திருப்பணிகள், பல்வேறு விதமான உதவிகள் எல்லாம் செய்து நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய மூச்சு காற்று அடியனின் மீது பட்டதன் காரணமாக நான் மிகவும் சௌகரியமாகவும் மிகவும் தைரியமாகவும் மிகவும் உன்னதமாகவும் உணர்கிறேன். அந்த மகா பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அந்த மகா பெரியவாளினுடைய மூச்சுக்காற்றை நுகர்ந்த அத்தனை புண்ணிய ஆத்மாக்களுக்கும் அடியனுடைய சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். இந்த நல்ல நாளிலே நம்மால் இயன்ற அளவு இறைப்பணி செய்து அந்த ஆச்சாரியனுடைய கிருபைக்கு பாத்திரராகும்படி எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். ராம் ராம். என்னுடைய நட்பு வட்டத்தில் இருக்கின்ற அனைவருடைய நலனுக்காகவும் இன்றைய தினம் பிரார்த்திக்கப்படும். இன்று காலை சரியாக ஒன்பதரை மணி அளவில் நமது சீதலாதேவி மகாமாரியம்மன் கோவிலில் ஒரு மகாருத்ர ஹோமம், ருத்ர ஜபம், மகன்யாசம், ஸ்ரீசூக்தம், புருஷசூக்தம், ருத்ரம், ஜமகம், கமகம் முதலானவைகள் பாராயணம் செய்யப்பட்டு கைலாசநாயகி சமேத கைலாசநாத சுவாமிக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடைபெற இருக்கின்றன. இயன்றவர்கள் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சுகந்த குந்தலாம்பாள் சமேத கல்யாண மாத்து பூதேஸ்வரருடைய கிருபையையும் அருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராம் ராம்.